பிரியத்துக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். சங்கீதம் 71:5. கர்த்தராகிய ஆண்டவரே, நீர் என் நோக்கமும் என் சிறுவயது தொடங்கி என் நம்பிக்கையுமாக இருக்கிறீர். தாவீதிற்கும் ஆண்டவருக்கும் இடையில இருந்த அந்த அன்பும் அந்த ஐக்கியமும் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அவர் சொல்றாரு, நான் எப்பொழுதும் உம்முடைய நோக்கமாகவே இருக்கிறேன். உம்மை குறித்து நான் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். உம்முடைய வழிகளை குறித்து நான் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். எப்படிலாம் ஆண்டவருக்கு பிரியமாக வாழணும், அவரை சந்தோஷப்படுத்தணும், அதுதான் தாவீதுடைய ஒரே ஒரு ஆசையாக இருந்தது. இன்றைக்கு இந்த பூமியில வாழ்கிற மனிதர்களை பார்க்கின்ற பொழுது அவர்கள் யாரையெல்லாமோ பிரியப்படுத்த என்னவெல்லாமோ செய்கின்றார்கள். இறுதியிலே அவர்கள் தோல்வியை அடைகின்றார்கள். எவ்வளவு முயற்சித்தாலும் மனிதர்களை பிரியப்படுத்த முடியுமா? முடியவே முடியாது. ஆனால் தாவீது அப்படி அல்ல. அவர் ஆண்டவரையே பிரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி வாழ்நாள் பரியந்தம் விரும்புகின்றவராக இருந்தார். அப்படி அவர் வாழ்ந்ததுனால சொல்றாரு, சிறு வயது முதல் என் நம்பிக்கையாக இருக்கிறேன். அதாவது வாலிப காலத்திலேயே தாவீது ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார், ஆண்டவரை தேடினார், ஆண்டவரை நேசித்தார். இது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஒருவேளை 50 வயதில் ரட்சிக்கப்படுபவர்கள் உண்டு, வயதான காலத்தில் ரிட்டையர்டு ஆன பிறகு ரட்சிக்கப்படுகிறவர்கள் உண்டு. கடைசி நிமிடத்தில் அந்த கல்லணை போல, ஏசப்பாவுடைய சிலுவையின் பக்கத்தில் அறையப்பட்டிருந்த கல்லணை போல மனம் திரும்புபவர்களும் உண்டு, ஆண்டவரை ஏற்றுக்கொள்பவர்களும் உண்டு. ஆனால் வாலிப காலத்தில் சிறு வயதில் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வது என்பது ஒரு மிக பெரிதான ஆசீர்வாதம். யாரெல்லாம் சிறு வயதில் உண்மையாய் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறாரோ அவரெல்லாம் மிகுந்த பெரிய அடைக்கலத்தில் வைக்கப்படுகிறார். இந்த உலகத்தை அசைத்த அசைக்கின்ற அத்தனை பெரிய தேவனுடைய மனிதர்களும் சிறு வயதிலேயே ஆண்டவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லவே இல்லை. உங்களுக்கு இந்த வார்த்தையை பிரசங்கிக்கிற அடியாரையும் கூட ஆண்டவர் சிறு வயதிலேயே ஸ்கூலில் காலேஜில் படிக்கிற காலங்களிலே தேடி வந்தார், சந்தித்தார், ரட்சித்தார், அபிஷேகித்தார், ஊழியக்காரனாய் மாற்றினார் என்கிற ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு நான் அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். எனவே அவர் சொல்கிற சிறு வயது முதல் நம்பிக்கை நீங்கள் தான், நீங்கள் தான் என்னை நடத்துவீங்க, நீங்கள் தான் என்னை தப்புவிப்பீங்க, நீங்கள் தான் என்னை ஆசீர்வதிப்பீங்க, நீங்கள் தான் என் நம்பிக்கைன்னு சொல்லி அவர் சொல்கிறார். அது எத்தனை வயசானாலும் மாறவே இல்லைங்க. அதை போலவே நாமும் வாழ்வோம் என்றால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நான் ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? அப்பா பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி. இந்த நாளின் அனைத்து தேவைகளை கர்த்தர் சந்திப்பீராக, வியாதிகளை மாற்றுவீராக, சத்துருவின் போராட்டங்களை அப்புறப்படுத்துவீராக. இப்படி பிள்ளைகள் என்ன நன்மைகளை எதிர்பார்த்து காத்திருந்தாலும் செய்தவர்களை சந்தோஷப்படுத்துவீராக. இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.